இப்ப காவல்துறையை காக்கி சட்டை போட்ட காவல்துறையை யாரும் காவல்துறையை மதிக்கிறது இல்லை, அவங்க வாட்ச்மேன் மாதிரி பாக்குறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு செயலிழந்து போயிட்டாங்க. இதைத்தான் நாம சொல்றோம். ஏன்னா அவருக்கு என்ன கவலை முதலமைச்சருக்கு, இதெல்லாம் பிரச்சனைக்கு தீர்வு காணணுமா வேணாமா? அதிகாரம் அவர் கையில இருக்கு. அவர் என்ன சொல்றாரு, ஒரு அப்பாவா சொல்றேன், யாருமே வந்து போதைப் பொருள் பயன்படுத்தாது, அதிகாரம் உங்க கையில இருக்கு. ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு ஆபீசர்ஸ் காவல்துறையை போட்டு நடவடிக்கை எடுக்க சொன்னா எடுக்க போறாங்க. அதை விட்டுட்டு நீங்க வந்து அப்பாவா சொல்றேன், தம்பியா சொல்றேன், அண்ணனா சொல்றேன், தங்கையா சொல்றேன், இதெல்லாம் யாரை ஏமாத்த? உங்க கையில அதிகாரம் இருக்கு. முதலமைச்சர் என்ன கோப்புல கையெழுத்து போட்டா, இப்ப நான் முன்னாள் அமைச்சர், பத்து வருஷம் அமைச்சரா இருந்தேன். அமைச்சரா இருக்கிற போது ஓஏபி கேட்டு மனு கொடுக்குறாங்க. நான் அவர்கிட்ட உங்க மகனா சொல்றேன், நீங்க கவலைப்படாதீங்க, உங்க கண்ணீரை துடைக்கிறேன், பொறுமையா மட்டும் இருங்கன்னா அந்த அம்மா என்ன சொல்லுவாங்க, யோ உன்னை ஜெயிக்க வச்சு அமைச்சர் ஆக்கியிருக்கோம், நீ கையெழுத்து போட்டேன்னா தாசில்தார்ட்ட கூப்பிட்டு சொன்னா உடனே கேட்க போறாரு, இது முடியும் இது முடியாதுன்னு. அதை விட்டுட்டு அப்பாவா சொல்றேன். அவருக்கு இப்ப கவலை, எல்லாரும் அப்பாவான்னு கூப்பிடணுமான்னு. மாமான்னு கூப்பிட்டா தப்பு ஒண்ணும் இல்லை, தாத்தான்னு கூப்பிட்டா தப்பு ஒண்ணும் இல்லை, பெரியப்பான்னு கூப்பிட்டா தப்பு ஒண்ணும் இல்லை, சித்தப்பான்னு கூப்பிட்டா தப்பு ஒண்ணும் இல்லை, அப்பான்னு கூப்பிட்டா தப்பா வருமா வராதா? பெத்தவரை வீட்டுல வச்சுக்கிட்டு எங்கேயும் இருக்கிறவரை எப்படி அப்பான்னு சொல்லணும்? யார் எழுதி கொடுத்தாலும் எதையாவது வாசிக்கிறார். அப்ப அவர் என்னன்னா இந்த மக்கள் மீது அக்கறை இல்லை. இதைத்தான் நாங்க இன்னைக்கு வந்து திண்ணை பிரச்சாரமா நம்முடைய கழகத்தினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர் நேற்று முன்தினம் ஞாயிற்றுக்கிழமை அமைதிக்கு தெரியும், ராஜாக்கு தெரியும், அண்ணன் மகேந்திரன் அவர்களுக்கு தெரியும், தம்பி துரை தன்ராஜ் அவர்களுக்கு தெரியும், ரகு அவர்களுக்கு தெரியும். நேரடியாக காணொலி காட்சி மூலமா இந்தந்த மாவட்டத்துல இப்படி இப்படி நடக்குது, இதை நீங்க இப்படி சீர் பண்ணணும், மக்களை சந்திக்கணும், உண்மை நிலவை எதுக்கு சொல்லணும். ஆகவேதான் இந்த துண்டு பிரசுரம். இது சாதாரணமா ஏதோ பேப்பர்ல அச்சடிச்ச காகிதமா நீங்க நினைச்சிடக்கூடாது. இது பிரம்மாஸ்திரம். இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புகிற பிரம்மாஸ்திரம் தான் இந்த திண்ணை பிரச்சாரத்தினுடைய துண்டு பிரசுரம் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. அதில் வீராங்கனைகள் நீங்கள் வீடு வீடாக சென்று திண்ணை பிரச்சாரம் செய்யணும். அதுக்குதான் இந்த ஒன்பது பேரை வந்து நம்ம நியமிச்சிருக்கிறோம்.
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம் நாடு தொலைக்காட்சியுடன்.